சொந்தம் எது சொந்தம்?
அண்ணா, இதான் அகிலா. உங்களுக்கு வரப்போற மருமகளோட அக்கா இவங்க. ரொம்ப குணமான பொண்ணு. அகிலாவை பார்த்து தான் நான் தங்கச்சிக்கு சிபாரிசு பண்ணேன்னா பார்த்துக்கங்களேன்.
என் பொண்டாட்டி இன்னொரு பொம்பளைய பெருமையாக பேசுறதே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவளே இப்படி சொல்கிறான்னா அகிலா எவ்வளோ நல்ல பொண்ணு பாருங்க. டோட்டலாகவே அந்த குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பங்க.
சிவசங்கர அண்ணனே அவங்க குடும்பத்தை பத்தின எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்களே.
உங்க குடும்பத்துக்கு ஏத்த இடங்க. உங்க மனசுக்கும் அக்காவோட குணத்துக்கும் ஆண்டவனா பார்த்து இந்த நல்ல இடத்த காட்டியிருக்கான்.
ஆமாமா, எங்க பிள்ளைக்கும் நாங்க எத்தனையோ இடம் பார்த்தோம், எதுவுமே சரிப்பட்டு வரல. நீங்க கூட ரெண்டு மூணு வரேன்னு சொன்னீங்க, அது கூட சரியா வரல. என்னமோ இப்படி ஒரு நல்ல சம்பந்தம் கிடைக்கணும்னா எல்லா வரனும் தள்ளி போச்சுன்னு நினைக்கிறேன்.
அண்ணன் பொண்ணு எடுத்த குடும்பத்துல நாங்களும் பொண்ணு எடுக்க நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நல்லவங்களுக்கு நல்லதாக அமையும், அவ்வளவுதான்.
உங்க பொண்ணு காயத்ரிய நான் சின்ன வயசுல பார்த்தது, நல்லாவே வளர்ந்துட்டா. உங்க பொண்ணு காயத்ரி கூட என் பையனுக்கு முறைதான்.
மாப்பிள என்ன எந்திரிச்சிட்டீங்க? போதும். போதுமா?
என் பையன் எப்பவுமே கொஞ்சமா தான் சாப்பிடுவான். இந்த கல்யாண பேச்சு ஆரம்பிச்சதுன்னு சரியாவே சாப்பிடுறது இல்ல.
கவலையப்படாதீங்க, கல்யாணத்தை போய் சேர்த்து எல்லாத்தையும் சாப்பிட்டுக்குவோம்.
உங்கள் பேர் என்னங்க?
என்னங்க இவ்வளோ நேரம் என் பேரு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? என் பேரு காயத்ரி.
சாரிங்க, நான் உங்களே பார்த்துட்டு இருந்ததில் உங்கள் பேரை கவனிக்கல. சாரி காயத்ரி.
பரவாயில்ல.
எனக்கு இப்படி ஒரு அத்தை பொண்ணு இருக்கிறது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் உன்னையே கல்யாணம் பண்ணியிருப்பேன். பவானியை விட நீ தான் அழகாக இருக்க. இப்போ மட்டும் என்ன, நான் பவானியை சும்மா தானே பார்த்துட்டு வந்தேன். எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி நான் உன்னை கட்டிக்கவா?
ஆ, அதெல்லாம் தப்புங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஏற்கனவே மாப்பிள்ளை பார்த்து பூமுடிப்பு நடந்தாச்சு. அதனால தயவு செஞ்சு என்னை விமர்சனம் பண்ணி பேசாதீங்க. பவானி ரொம்ப நல்ல பொண்ணு, நீங்க அவளே கல்யாணம் பண்ணிக்கோங்க.
சரி சரி, நான் கொடுத்து வச்சது அவ்வளோதான். உன்னை கட்டிக்க போகிற அதிர்ஷ்டசாலி யாரு?
நான் இந்த வீட்டுக்கு தான் மருமகளா வரப்போறேன். என் மாமா பையன் பிரபா இப்ப லண்டன்ல இருக்காரு. அவர் வந்ததும் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது.
அப்போ பெரிய இடம்தான்.
காயத்ரி,
ஆ, வரேம்மா.
வாங்க.
சாரி ராதா, உன்னோட பெர்மிஷன் இல்லாமல் உள்ளே வந்துட்டேன்.
ஐயோ, உங்க வீட்டில் வர்றதுக்கு ஏன் அனுமதி எதுக்கு? உட்காருங்க.
பரவாயில்ல, இந்த காலனிக்குள்ளே நீ வந்ததிலிருந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் உருவாகிருக்கிறது உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நல்லா தெரியுமே.
உன் விஷயத்தில் நாளைக்கு ஒரு முடிவு பண்ணி சொல்கிறதா சொல்லியிருக்கேன்.
நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன். இது என்னோட விருப்பம்தான். உன்னோட விருப்பத்தை சொல்ல உனக்கு முழு உரிமை இருக்கு. யாருடைய வற்புறுத்தலுக்காகவோ இல்லை இந்த வீட்டில் இருக்கணுமேங்கிற கட்டாயத்துக்காகவோ நீ முடிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எந்த நிர்பந்தமும் இல்லாமல் நல்லா யோசி, அப்புறமா உன் முடிவை சொல்லு.
இல்ல, அன்னைக்கே என் முடிவை நான் அத்தை கிட்ட சொல்லிட்டேனே.
அம்மாவும் என்கிட்ட சொன்னாங்க. அம்மாவோட வற்புறுத்தலுக்காக கூட நீ சொல்லியிருக்கலாம் இல்லையா? அதான் உங்ககிட்ட நேராக கேட்கலான்னு தோணுச்சு.
நான் ஒன்று மட்டும் உறுதியா சொல்றேன், அத்தையை விட்டுட்டோ இல்லை இந்த வீட்டை விட்டுட்டு போகவோ எனக்கு விருப்பம் இல்லை.
Thank you Radha, good night.
வாங்க பிரசிடென்ட் சார், உக்காருங்க.
வணக்கம்மா. சிவமணி சார் இருக்காரா?
உள்ள இருக்கான், கோர்ட்டு கிளம்பிட்டு இருக்கான்.
அப்படியா? என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
நீங்க அன்னைக்கு மீட்டிங்ல பேசினதை அப்படியே சிவமணி கிட்ட சொன்னேன். அவன் வாயாலேயே கேட்டுக்கங்களேன். காஃபி சாப்பிட்றீங்களா?
இல்லைம்மா, இப்போதான் சாப்பிட்டு வந்தேன். நான் கூட ஆஃபீஸுக்கு போகணும். வர வழியில் சாரை பார்த்து பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன். மறுபடியும் வர ஞாயிற்றுக்கிழமை கமிட்டி மீட்டிங் இருக்கு.
வாங்க பிரசிடென்ட் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். மதுரை போயிட்டு எப்போ வந்தீங்க?
கமிட்டி முடிஞ்ச மறுநாளே வந்துட்டேன்.
அப்படியா? அன்னைக்கு கமிட்டி மீட்டிங்க்கு அம்மா தான் வந்திருந்தாங்க. அப்புறம் ராதா விஷயமா என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க?
நான் ராதாவை கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். My hearty congratulations.
Thank you sir.
கல்யாணம் பண்ணிக்கலாம் நீங்கள் எடுத்திருக்கிற இந்த முடிவு மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ இல்லையோ, உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவங்க தான் உங்களுக்காக ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏம்மா, உங்களுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷம் தானே? நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க. கல்யாணத்தை சீக்கிரம் நடத்த வேண்டியதானே?
ஆமாம் சார், அடுத்த வாரம் நல்ல முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நம்ம கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாரையும் இன்வைட் பண்ணி நம்ம காலனி கம்யூனிட்டி ஹாலே கல்யாணத்தை வச்சுக்கலாம். நீங்கள் தான் கல்யாணத்தை முன்னு நின்னு நடத்தி கொடுக்கணும்.
தாராளமாக பண்ணிடலாம். கல்யாண தேதியை முடிவு பண்ண சொல்லுங்க, மற்ற ஏற்பாடை பார்த்துக்கலாம்.
ஓஎஸ்.
அப்புறம் வரட்டுமா? வரேம்மா.
என்னம்மா, இப்போ உனக்கு திருப்தி தானே?
இப்பதான்டா என் மனசு நிறைஞ்சிருக்கு.
ஏனுங்க, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம். இந்த தூத்துக்குடின்னு பேர் எப்படிங்க வந்துச்சு?
முதல்ல கையை மெதுவா அப்படி.
ம்,
தூத்துக்குடி பேர் எப்படி வந்துச்சுன்னு தானே கேட்குற? அது அப்போ தண்ணியெல்லாம் கிடையாது இல்ல, எல்லாம் இருக்கிற தண்ணியை தூத்து தூத்து குடிச்சிட்டு இருந்தாங்களா, அதனால தூத்துக்குடின்னு பேர் வந்துச்சு.
அப்படியா? அப்போ இந்த காப்பி ஆத்தி ஆத்தி குடிச்சதுனாலதான் ஆத்தூர்னு பேர் இருந்ததுச்சா?
இப்போ நீ சாத்து சாத்துன்னு சாத்துனதுனால சாத்தூர்னு பேர் வருமா?
ரொம்ப தான் குசும்பு உங்களுக்கு.
ஐயோ ஐயோ, மெதுவா அப்படி.
ஐயா, ம் ம்
வணக்கம் அண்ணாச்சி.
ஆ வாங்கண்ணாச்சி, உட்காருங்க.
ஐயா அண்ணாச்சி வாங்க அண்ணாச்சி, உட்காருங்க.
அப்புறம் விஷயம்லாம் கேள்விப்பட்டேன், மல்லிகா சொன்னா ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆமாம் அண்ணாச்சி, திடீர்னு கூடி வந்துருச்சு. நல்ல வரனா இருக்கு. இந்த கல்யாணத்தை முடிச்சணும்னு என்னை விட சம்மந்தி தான் ரொம்ப வேகமாக இருக்காரு.
நல்ல காரியத்தை எதுக்காக தள்ளி போடுறீங்க? உடனே நடந்துட வேண்டியதானே. அதுவும் இல்லாம மாப்பிள்ளை பவானிக்கு நல்லா பொருத்தமா தானே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், என்ன நம்ம தகுதி கொஞ்சம் பெரிய இடம் தான் இருந்தாலும் சம்மந்தி இதை முடிச்சணும் பிடிவாதமாக இருக்கும்போது என்னால் மறுக்க முடியல.
எல்லாம் நல்லபடியா நடக்குனாச்சு.
கல்யாணம் கூடிய சீக்கிரம் ஃபிக்ஸ் ஆகிடும் போல இருக்கு. நீங்கள் உங்கள் மச்சான்ட சொல்லி அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொண்டு வர சொன்னால் நல்லாயிருக்கும்.
அதுக்கு என்னண்ணாச்சு, நான் என்ன அவ்வளோ விவரம் தெரியாதவனா? உங்க வீட்டு கல்யாணம் என் வீட்டு கல்யாணம் மாதிரி கூடிய சீக்கிரத்துல அவனை பணத்தை கொண்டு வர சொல்லிடுறேன்.
சரி அண்ணாச்சி, அப்போ நான் புறப்படுறேன்.
இருங்க அண்ணாச்சி, காப்பிட்டி சாப்பிட்டு போலாம்ல.
இல்லைம்மா, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். வரட்டுமா?
ஆ வாங்கண்ணாச்சி.
ஏங்க பணத்தை என் கையால வாங்கி கொடுத்துருக்க, உங்க மச்சாங்கிட்ட சொல்லி சட்டுப்புட்டுன்னு வாங்கி கொடுத்துருங்க. இது கல்யாண விஷயம், வாங்கி கொடுத்துருவீங்கல்ல?
தெரியுதுங்க, வாங்கி கொடுத்துறேங்க.
அதுக்கே என் கையை பிடிச்சிருக்கீங்க, விடுங்க.
ஐயோ பெரிய கையு.
ஐயா
ஐயா ஏ பார்த்து இப்போ மூஞ்சி முறையை பேத்துறாத, ஏற்கனவே அழகு.
போங்க, இந்த வர.
ஹலோ
அண்ணா, நான் காஞ்சிபுரத்தில் சுப்பையாவில் பேசுறேண்ணே.
சுப்பையா பிள்ளையா? வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கண்ணே.
என்ன விஷயம், ஏதாவது ஸ்பெஷல் நியூஸ் உண்டா?
பெரியவற்றை அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன். நீங்க என்னைக்கே வந்தீங்கன்னா பெரியவற்றை ஆசீர்வாதம் வாங்கிடலாம். அவர் உத்தரவு கிடைச்சிட்டா உடனே கல்யாண வேலையை ஆரம்பிச்சிடலாமே.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நான் உடனே கிளம்பி வரேங்க.
மடத்துலேருந்து இன்னைக்கே ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லிட்டாங்க. இதை முன்னுக்கூட்டியே உங்களுக்கு சொல்ல முடியாம ஆயிடுது. இப்போ நீங்க வரதுல ஒன்றும் சிரமம் இல்லையே?
என்ன இப்படி கேட்டுட்டீங்க சுப்பையா பிள்ளை? நமக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கலாம், ஆனாலும் பெரியவரை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைக்குதே. நான் இப்போவே காஞ்சிபுரத்துக்கு புறப்பட்டு வந்துக்கிட்டே இருக்கேன். Thank you.
இந்தாங்க மாமா.
Akila, நான் இப்போ யார்கிட்ட பேசினேன் தெரியுமா?
யார்கிட்ட?
பவானியோட வருங்கால மாமனார் சுப்பையா பிள்ளைகிட்ட பேசினேன். காஞ்சி பெரியவரை பார்க்க ஏற்பாடு பண்ணிருக்காங்களாம். உடனே புறப்பட்டு வரும்படி சொன்னார். அதான் புறப்பட்டு போய்கிட்டே இருக்கேன். நான் போய் பார்த்து பவானிகள் இடத்த நல்ல விதமாக பேசி முடிச்சிடலான்னு இருக்கேன். நீ என்னம்மா சொல்கிற?
என் குடும்பத்துக்காக இவ்வளோ செய்றீங்க, இதுக்கெல்லாம் திருப்பி என்ன பிரதியுபகாரம் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல.
அகிலா, என்னது பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு? சுந்தரம் பிள்ளை சந்தோஷமா இருக்கணுமா, அதான் முக்கியம்.
என்னங்க, கடைக்கு போயிட்டு இன்னைக்கு மத்தியானம் சீக்கிரமா வந்துருங்க. சாயந்தரம் ஃபங்க்ஷன் இருக்கு, சம்மந்திங்கெல்லாம் வந்துருவாங்க.
இல்லை ஜானகி, நான் இப்போ காஞ்சிபுரத்துக்கு புறப்பட்டு போய்கிட்டே இருக்கேன்.
காஞ்சிபுரமா? இன்னைக்கு உங்க பேரனுக்கு பேர் சுட்ட விழா இருக்கு, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
ஞாபகம் இருக்குமா? பவானி கல்யாண விஷயமா சுப்பையா பிள்ளை ஃபோனில் பேசினார். அவங்க குடும்பத்தை பொறுத்த அளவில் எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் காஞ்சி பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் ஆரம்பிப்பாங்களாம். இன்னைக்கு காஞ்சி பெரியவரை பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அதான் ஃபோனில் எங்கிட்டையும் தகவல் சொல்லி உடனே புறப்பட்டு வர சொன்னாங்க. நானும் போய் பெரியவரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பவானி கல்யாண விஷயமா பேசி முடிச்சுட்டு வந்துடலான்னு புறப்படுறேன்.
யாருடைய பொண்ணுக்கோ கல்யாணம் பேசுறதுக்கு நீங்க போகணுமா? மற்ற நாளா இருந்தா பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன் இருக்கு. ஏன் பொண்ணை பெத்த அந்த சுந்தரமல்லிய போக சொல்றது? ஹேமாலி நீங்க ஒருத்தர் இருக்கீங்கல்ல, அதான்.
ஏன் ஜானகி இப்படிலாம் பேசுகிற? நான் ஒரு விஷயத்தை ஆரம்பித்தா நானே முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுவும் இல்லாமல் பெரியவரோட தரிசனம் கிடைக்காதுன்னு ரொம்ப பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உன்னை கூப்பிட்டாலும் நீ வரப்போகிறதில்ல. அட்லீஸ்ட் நானாவது போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறேனே. எனக்கு ஆசீர்வாதம் கிடைச்சா அது உனக்கும் கிடைச்ச மாதிரி. நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் தானே நான் போகிறேன்.
உங்களை யாரால தடுக்க முடியும்? நான் சொன்னா கேட்கவா போறீங்க?
மாமா, நான் சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துட்டு நாளைக்கு போங்களேன். நம்ம பவானி கல்யாண விஷயம் தானே, ஒரு நாள் தள்ளி போனா தப்பு இல்லையே.
நோ நோ, நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாதுன்னு பெரியவங்களே சொல்லுவாங்க. நான் இல்லாட்டி என்ன, வித்யா குழந்தைக்கு பேர் வைக்கிற விழான்னு நின்னா போக போகுது? கண்டிப்பாக இல்லை. நீ வேணா பார்த்துக்கிட்டே இரேன். இன்னைக்கு ஈவினிங் நம்ம வீட்டில் கூப்பிட்டவங்க கூப்பிடாதவங்கன்னு நம்ம வீடே கொள்ளாத அளவுக்கு கூட்டம் வந்து குமிய போகுது பாரு.
ஆயிரம் பேர் இருந்தாலும் நீங்க இருக்கிற மாதிரி ஆகுமா?
நான் வந்துடுவேம்மா. எங்கே போனாலும் கடைசியில் இங்கே தானே வந்தாகணும். முத்தையா, பேக் எடுத்து காரில் வையப்பா.
என்ன மாமா அப்படி பாக்குறீங்க?
ம், ஒன்றும் இல்லைம்மா. சாயந்தரம் விழாவுக்கு வரப்போகிற கூட்டத்துக்கு உட்கார்றதுக்கு இடம் பத்துமான்னு பார்த்தேன். ம் சரி, நான் போகிறேம்மா.
பாத்து பாத்து மாமா, கொஞ்சம் உட்காருங்க, குடிக்க தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
வேண்டாம்மா, இப்போ தானே காய் சாப்பிட்டேன்.
இல்ல போகும்போது தடுக்குது, தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஒன்றும் ஆகாத அகிலா, நல்ல விஷயம் தானே. நான் போகிறேன். ஆ அகிலா, சரிம்மா, நான் புறப்படுறேன்.
வர வர நான் எது சொன்னாலும் கேட்கறது கிடையாது, ஒன்றும் கிடையாது.
என்னம்மா நீ ஏன் என்னமோ தனியா பேசிட்டு வர?
எல்லாம் உங்க அப்பா பத்தி தான்.
அப்பாவை பத்தியா? அப்பாக்கு என்ன?
இன்னைக்கு உன் குழந்தைக்கு பேர் சூட்டு விழா வச்சிருக்கிறோம். இவர் பாட்டுக்கு அகிலாவுடைய தங்கச்சி பவானி இருக்காளே, அவளுக்கு மாப்பிள்ளை பாக்குறதுக்கு காஞ்சிபுரம் போறாராம்.
அதுக்கு இன்னைக்குதான் போகணுமா? இன்னொரு நாள் போய்க்கலாம்லம்மா.
நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேன்றாரு. போயே திருவேன்னு ஒத்த காலில் நிக்கிற மனுஷனை நாம் என்ன பண்ண முடியும்?
என்னம்மா இது, மத்தியானம் என் மாமனார்லாம் வேற வந்துருவாரு. அந்த நேரத்துல அப்பா இல்லைன்னா அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? என்னதானே தப்பா நினைச்சுப்பாங்க.
நான் சொல்லதான் முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
என் குழந்தைன்னு தானே அப்பா இந்த ஃபங்க்ஷன்ல கூட கலந்துக்காம போறாரு. இதே அகிலானியோட குழந்தையா இருந்தா அப்பா இப்படி போவாரா? என்னதான் இருந்தாலும் அப்பாவோட மனசுல அகிலானிக்கு அப்புறம் தான் நான் இருக்கேம்மா.
நானும் இத்தனை வருஷமா காஞ்சிபுரம் வந்து போயிருக்கேங்க. இன்னைக்கு தான் மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. பெரியவரை பக்கத்துல இருந்து தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. இது ஒண்ணு போருங்க, வாழ்க்கையே முழுமையடைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷம். இந்த புண்ணியமெல்லாம் உங்களை தான் சேரும்.
என் கையில என்னென்ன இருக்கு, உங்களுக்கு அந்த பாக்கியம் இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு.
இந்தாங்க காஃபி எடுத்துக்கங்க.
தேங்க்ஸ்மா. கல்யாண விஷயமா என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க?
அதான் பெரியவரோட ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சே, அப்புறம் என்ன, கல்யாண வேலையெல்லாம் கவனிக்க வேண்டியதுதானே.
ரொம்ப சந்தோஷம். கல்யாணத்துக்கு என்னென்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
நான் என்ன எதிர்பார்க்கறது, எதிர்காலத்தை நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணுன்றதுக்காகத்தான்.
நானும் மூணு கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் நடைமுறையில் உள்ளது தான். தயங்காமல் தாராளமாக சொல்லுங்க.
சுந்தரம் பிள்ளை அன்னைக்கே எவ்வளவு நகை போடுறேன்னு சொல்லிட்டாரு, அதுபடி செய்யட்டும். இந்த பாத்திரம் பண்ணலாம் அவங்க பொண்ணுக்கு அவங்க செய்ய போறாங்க, அதுபடி செய்யட்டும். கையில ரொக்கம் எவ்வளவு தரேன்னு சொல்லிட்டா கல்யாண தேதி அடுத்த வாரமே குறிச்சிடலாம் இல்லைங்களா?
அப்படித்தான்.
அது எவ்வளவு தரணும்னு சொன்னீங்கன்னா இப்போவே முடிவு பண்ணிடலாமே.
தப்பா எடுத்துக்காதீங்க, பையனை இன்ஜினியரிங் படிக்க வைக்கவே நாங்க வெளியில எக்கச்சக்கமா கடன் வாங்கிட்டோம். இல்லைன்னா இந்த ரொக்கம் கூட நாங்க கேட்டிருக்க மாட்டோம்.
<laughs> அதனால என்னம்மா, என்கிட்ட தானே சொல்ல போறீங்க, தைரியமாக சொல்லுங்க.
என்னங்க
ரெண்டு லட்ச ரூபா கொடுங்களேன்.
வேணும்னா உங்க சம்மந்திகிட்ட ஒரு வார்த்தை கன்சல்ட் பண்ணிட்டு.
அவசியமே இல்லைம்மா. சுந்தரம் பிள்ளை நான் எது செஞ்சாலும் மறுப்பே சொல்ல மாட்டார்.
சம்மந்தின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படிதான் இருக்கணும் இல்லைங்க?
ஆமா ஆமா,
இதில் ரெண்டு லட்சம் ரூபா இருக்கு. இன்னைக்கு நாள் நல்லா இருக்கிறதுனால இன்னைக்கே கொடுத்துட்டு வர சொன்னார். வாங்கிக்குங்க.
இன்னைக்கே கொடுத்துறீங்களா?
நல்ல காரியம் எப்போ நடந்தா என்ன, வாங்கிக்குங்க.
முத்துமணி, இந்தாம்மா உள்ள கொண்டு போய்.
ரொம்ப நிறைவா இருக்கு.
எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது. என் சம்மந்தி ரொம்ப தங்கமானவருங்க. எல்லா பிள்ளைங்களையும் பொறுப்பாக வளர்த்துருக்காரு. ஒரு ஃபோன் பண்ணி சம்மந்திட்ட பேசிக்கிறலாமா?
என்னண்ணே இதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு பண்ணிக்கங்க அண்ணே.
ஹலோ, யாரு?
மாமி, நான் சிவசங்கரன் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். சம்மந்தி கொஞ்சம் கூப்பிட முடியுமா?
சிவசங்கரம் பிள்ளையா? சித்த இருங்கோ, சுந்தரம் பிள்ளை ஆத்துல தான் இருக்க, இதோ கூப்பிடுறேன். சுந்தரம் பிள்ளை வாங்கோ.
என்ன மாமி?
உங்க சம்மந்தி காஞ்சிபுரத்துல இருந்து பேசுற, பேசுங்க.
ஹலோ
சம்மந்தி நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
நான் இப்போ சுப்பையா பிள்ளை வீட்டிலேருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் நல்ல விதமாக பேசி முடிவு பண்ணிட்டான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் சம்பந்தி. நீங்கள் எங்களுக்காக எவ்வளோ அக்கறை எடுத்து எல்லாம் செய்கிறீங்க. நாங்கள்லாம் எதுக்கு?
அதெல்லாம் இருக்கட்டும் சம்மந்தி, பவானி என் மக மாதிரி தான். அப்புறம் உங்கள் வருங்கால சம்மந்தி பேசுகிறாரு, அவர்கிட்ட பேசுங்க. ஆ
வணக்கம் சம்மந்தி.
வணக்கங்க.
நானும் உங்க சம்மந்தியும் எல்லாம் பேசி முடிச்சிட்டோம். அடுத்த வாரம் நேரம் வந்து பேசிக்கிறேன். இந்தாங்க உங்க சம்மந்தி கிட்ட பேசுங்க.
அப்புறம் சம்மந்தி, நான் என் கடமையை செஞ்சு முடிச்சிட்டேன். நல்ல விஷயம் செஞ்சோங்கிற மன நிறைவோடையும் சந்தோஷத்தோடையும் புறப்படுறேன். ஆ ஈவினிங் வீட்டுக்கு வந்து நான் ஃபோன் பண்ணுறேன். ஓகே, வச்சுட்டுமா? Thank you. சம்மந்திக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ நான் புறப்படுறேன்.
இருங்கண்ணே, சாயங்காலம் காமாட்சி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு நிதானமா போகலாமே.
இல்லைம்மா, வீட்டில் இன்றைக்கி பேர குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க, கண்டிப்பாக நான் இருந்தாகணும். நல்ல காரியத்தை தள்ளி போட வேண்டாங்கிறதுக்காக தான் நான் இப்போ புறப்பட்டு வந்தேன். புறப்படுறேன்.
என்னங்கண்ணே?
என்னண்ணே உடம்பு கிடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வீட்டில் பூரி கிழங்கு சாப்பிட்டேன், கேஸ் ட்ரபுளாக இருக்கும் போல இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போங்களேன்.
வேண்டாங்க.
நான் சொல்றதை கேளுங்க, இங்க ஒரு டாக்டர்கிட்ட காட்டி செக் பண்ணிட்டு போலாம்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. வேணா உங்கள் திருப்திக்காக சோடா ஒன்று வாங்கி கொடுங்க, குடிச்சிட்டு போகிறேன். நெஞ்ச கரிக்குது.
தம்பி ஒரு சோடா வாங்கிட்டு வாப்பா.
என்ன, நான் வேணா இஞ்சி கஷாயம் வச்சு தரட்டுமா?
வேண்டாம்மா, வயசாயிருச்சுல்ல, வாயை கட்டணும் முடியல.
போருங்க, நான் புறப்படுறேன். வரேம்மா.
நான் வேணா கூட வரேன் அண்ணே.
பயப்படாதீங்க, நான் போய் சேர்ந்துருவேன். அப்படி வலி ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா போகிற வழியில் டாக்டரை பார்த்து போகிறேன். நான் புறப்படுறேன். வரேம்மா. வரேன் மாப்பிள்ள.
வாங்க அண்ணாச்சி, வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்கக்கா. இந்த வாரேன். அப்புறம் என்ன சாப்பிட்றீங்க?
ஒன்றும் இல்லை, சம்மந்தி காஞ்சிபுரத்தில் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் பேசி கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டாங்களாம். நம்மகிட்ட இருக்கிறத வச்சு செஞ்சால் போதும்னு சொல்லிட்டாங்க. தேதி மட்டும்தான் ஃபிக்ஸ் பண்ணணும்.
அப்படிங்களா அண்ணாச்சி? அப்போ நம்ம பவானிக்கு கல்யாணம் கூடி வந்துருச்சுன்னு சொல்லுங்க.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.